என்னது, Jio 1GB பிளானை தூக்கிட்டாங்களா?
ஜியோவில் ரீசார்ஜ் பண்ணலான்னு ஆப் ஓப்பன் பண்ணி ரீசார்ஜ் பிளானை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா 1GB பிளானே காணோம், தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிடில் கிளாஸ் மக்கள் எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. 2 மாதம் முன்னாடி ஒரு 1GB plan இருந்தது, இப்போ சுத்தமாக இல்லை. பாருங்கள், 1.5 GB இருக்குது, 2 GB இருக்குது. ஹையஸ்ட்டு ஜிபி பிளான்ஸ் தான் இருக்குது, லோ பிளான்ஸ் இல்லை. லோவஸ்ட்டு பிளான்ஸே வந்து 198 ரூபாய்க்கு 2 GB மட்டும்தான் இருக்குது. அதுதான் இருக்கிறதுலையே இப்போது Jio லோவஸ்ட்டு பிளானு. நான் வந்து ஸ்மார்ட் ஃபோனுக்கு சொல்கிறேன். Jio ஃபோனுக்கு தனியாக இருக்குது, Jio ஃபோன், Jio பாரத்னு தனித்தனியாக இருக்குது. அதுக்கு வந்து கம்மியாக இருக்கும். பட் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இல்லை. இது மட்டும்தான் இருக்குது. மிடில் கிளாஸ் பீப்புள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. வேலிடிட்டியும் குறைச்சிட்றாங்க. 198 ரூபாய்க்கு 14 நாள் மட்டும்தான் கொடுக்குறாங்க வேலிடிட்டி 2 ஜிபியோட. மாதம் மாதம் இனிமேல் 300 ரூபாய்க்கு தான் நம்ம ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். புறா காலை லெட்ரு எழுதி அனுப்ப வேண்டியது தான், வேறு வழி இல்லை.